தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி நடிகர் ரமேஷ் அரவிந்த் வந்து ஒரு பேட்டியில் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரமேஷ் அரவிந்த் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் Rajini சாரும் சாந்தி கிராந்தி படம் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கேருந்து குத்ரேமுக் வரையும் ஒரே காரில் ஒன்றா போகிற வாய்ப்பு கிடச்சிது. நான் அப்போ தான் சினிமாவுக்கு என்ட்ரி ஆயிருந்தேன். நீங்கள்லாம் எங்கேருந்து வந்திருக்கீங்களோ அதே ஸ்டேஜில் தான் நான் இருந்தேன். Rajini சார் வந்து காரில் முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தார். Rajini சார் எப்போதுமே அவருக்கு உதவியாளர்களெல்லாம் வச்சுக்க மாட்டார். அவருடைய பொருள் ஏதாவது இருந்தாலும் அவரே தான் எடுத்துகிட்டு வருவார். பேக்காக இருக்கட்டும், மற்ற எந்த பொருளாக இருந்தாலுமே அவரே தான் கொண்டு வருவார். எனக்கு அப்போவே கேட்கணும்னு தோணும், சார் நீங்கள் எப்படி Superstar ஆனீங்க, தினமும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கணும்னு தோணும். ஷூட்டிங்கில் ஒரு சமயம் நான் கேட்டேன், சார் நீங்கள் தினமும் ஷூட்டிங் முடிஞ்சதும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் தினமும் வீட்டுக்கு போவேன், போயிட்டு அன்னைக்கு பூரா என்ன நடந்துச்சுன்னு ரீவைண்ட் பண்ணி பார்ப்பேன். நான் என்னென்ன தப்பு பண்ணேன், பேசக்கூடாத வார்த்தை ஏதாச்சும் பேசினேன்னா அதை ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு அடுத்த நாள் அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு தலைவர் சொன்னார். ஸோ ஒவ்வொரு நாளும் அவர் தன்னைத்தானே திருத்திக்கிறார், ஒவ்வொரு நாளும். புரியுதா? எப்படி ஒரு மனுஷன் Superstar ஆகுறாருன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆட்டோ கரெக்ஷன், தினமும் அந்த திருத்தம் நடந்துகிட்டே இருக்கணும். ஓ, நான் வந்து சேர்ந்துட்டேன், ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அந்த கரெக்ஷன் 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 ஒவ்வொரு நாளும் பண்ணுற அந்த திருத்தம் தான் Superstar அந்தஸ்து, அவ்வளவுதான் அப்படின்னு ரமேஷ் அரவிந்த் வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். தலைவர்கிட்ட இருந்து எல்லோருமே இந்த விஷயத்தை கற்றுக்கணும்.